ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு பருப்பு உசிலி, வாழைப்பூ பருப்பு உசிலி பண்ணலான்ட்டு எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நாளாச்சு நம்ம தீபாவளிக்கு அப்புறம் வீடியோ ஒன்றும் சரியாக போடல. இன்றைக்கி என்ன சமையல் ஊருக்கு அங்கங்கே போயிட்டு வந்து பார்த்துருப்பீங்க. மன்னார்குடி மினி விழா இது விழாக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால் இப்போ தான் கொஞ்சம் டைம் இருந்தது. அதனால் பருப்பு உசிலி இன்றைக்கி பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால பருப்பு உசிலி வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு பிகினர்ஸ்க்கெல்லாம் செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு. அதுக்கு தேவையான பொருள்கள் ஓரெல்லாம் பார்த்துடலாம். வாழைப்பூ எடுத்துக்கோங்க. இது எதில் வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி நான் வாழைப்பூவில் பண்ணுறேன். வாழைப்பூ, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி, தாளிக்க வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய். இதை அரைக்கிறதுக்கு சோம்பும் இதுவும் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கோம்ல, துவரம்பருப்பு கடலப்பருப்பு, அதுக்கு அரைக்கிறதுக்கு முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் இந்த அளவு கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் சேமாக எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க எண்ணெய், பெருங்காயம், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வாழைப்பூ என்ன பண்ணியிருக்கிறேன், நல்லா அரிஞ்சு தோல் அந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. இருந்தாலும் ஒரு ஒன்றே ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதே ப்ராசஸ் கொஞ்சம் நிறைய, அதனால வந்து கொஞ்சம் டைம் இருக்கும்போது வாழைப்பூ கிடைக்கும் போது தான் நம்ம செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு இதை இது பாதி பூ எடுத்துட்டேன். சின்ன பூவை தான் வாங்கிட்டு வந்தேன். இப்படி எடுத்தீங்கன்னா இதில் வந்து ஒரு இந்த பாருங்க, இது ஒன்று வரும். போக போக இந்த இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் நான் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இந்த இங்கே ஒரு நாபு மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா குறுக இதில் வராது. இப்போ ஃபஸ்ட்டு பூவில் தான் அந்த மாதிரி பெரிய ஒரு இது தொப்பை மாதிரி இருக்கும், அது தொப்பைன்னுவாங்க. அதை எடுத்துட்டு இந்த மாதிரி க மோரில் மோரில் இந்த பாருங்க அரிஞ்சு நல்லா போட்டிருக்கேன். இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. இன்னும் நைஸாக கூட அரிஞ்சிக்கோங்க. இது வேக வச்சு நம்ம இது பண்ண போகிறோம். இட்லி பானையில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ண போகிறோம், அதை வதக்க போகிறோம். அதுக்கு முதல்ல வெங்காயம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தேங்காய் வந்து நான் போடுவேன், அதனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் ஒரு ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சோம்பு, காஞ்ச மிளகா, பூண்டு போட்டு, இஞ்சி பூண்டு போட்டு இறக்க இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுதான் பேஸ் நமக்கு. இது பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன், உசிலி பண்ணுறத. இப்போ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை இதை வந்து நம்ம அலசிட்டு இட்லி பானையில் ஒரு வேக்காடு எடுத்துக்கணும், வேக வச்சு எடுத்துக்கணும். இதை வந்து அரைச்சி உசிலி பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஒன்று சேர்க்கணும். இப்போ முதல்ல இதை வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை அலசி புழிஞ்சி இந்த மாதிரி ஒரு ஆவி காட்டுறோம். ஏன்னா தண்ணியில் வேக வச்சோம்னா அந்த சத்துலாம் போயிடுங்கிறனால இதில் வேக வச்சு எடுத்துக்கிறோம். இட்லி மாதிரி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. உசிலி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் நான் இன்னைக்கு பண்ணி காமிக்கிறேன். அதையும் நீங்கள் இட்லி மாதிரி ஊற்றி இந்த உதுத்து விட்டுட்டு பண்ணலாம். ஆனால் நான் இன்னைக்கு எண்ணெயில் தான் வதக்கி காமிக்க போகிறேன் உங்களுக்கு, கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும் அப்படின்றதுனால.
வாழைப்பூ வந்து அரியும் போது மோர் இல்லைன்னா வந்து கழனி தண்ணி இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது நல்லா கருக்காமல் இருக்கும் நமக்கு. இப்போ இது வேகட்டும். அதுக்காட்டி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது தேங்காய் அடித்த ஜார் தான், அதனால் அது தேங்காவை நைஸாக அடிச்சிருக்கேன். அந்த ஜார்லேயே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு சோம்பு ரெண்டு காஞ்ச மிளகாய் இதை கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அடுத்த ஈடு போடும்போது பூண்டு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடித்தா போதும். இதில் ஒரு மிளகா தான் மசிஞ்சிருக்கு. நான் போட்ட ரெண்டு மிளகால பச்சை மிளகா வேற சேர்த்துக்கிறோம், அதனால் பார்த்துக்கிட்டு காரம்லாம் போட்டுக்கோங்க. இப்போ முதல்ல இந்த மிளகா போட்டுடலாம். என்னோட பிரீத்தி ஜோடியாக்கு மிக்சி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் இது வந்து அவசரத்துக்கு வாங்கினது, அவசரத்துக்குன்னு வாங்கின இது. அதனால் இதை வச்சு இதுக்கு தேவையான உப்பு நீங்கள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழைப்பூக்கங்க எல்லாம் ஒன்று சேர்த்து நிறைய போடலாம். இப்போதைக்கு இதுக்கு தேவையான உப்பை இதில் போட்டுருங்க. இந்த உசிலிக்கு தேவையானது இந்த அளவு போட்டுக்கோங்க. இதை அரைச்சிட்டு இஞ்சி பூண்டை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருங்க. பார்த்தா தெரியும். இந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் மஞ்சத்தூள் சொல்லலை, இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க கொஞ்சம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. இதை வந்து இதில் வந்து கிளறணும். இப்போ போட்டுக்கோங்க. மிளகாத்தூள்லாம் வேண்டாம், நம்ம இதெல்லாம் போட்டுட்டோம். இப்போ எண்ணெய் வந்து போட்டு இது மாதிரி எண்ணெயில் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இட்லி தட்டில் வேக வச்சு உதுத்துக்கோங்க. பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் சட்டியில் இது இட்லி பானையில் இதை அப்படியே வேக வச்சு உதுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. ஆனால் நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இன்றைக்கி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை கிளறிட்டே இருந்தீங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இதை அப்படியே கிளறிட்டே வந்தீங்கன்னா வெந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இதை தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிப்புலாம் கொடுத்து அதுக்காட்டியும் வந்து நம்ம வாழைப்பூ வேக வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்க்கணும். அதுக்கப்புறம் தான் இதை ஒன்று சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிடிக்க தான் செய்யும். வெந்து அது எல்லாம் வெளியில் வரணும்ல, வெந்து உதிரி உதிரியாக வர வரைக்கும் நம்ம கிண்டணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் ஆகிடும். இது நல்லது, பசங்க கூட சாப்பிட்ருவாங்க. அந்த மோர் குழம்பெல்லாம் வச்சுட்டு இதை வச்சிங்கன்னு வச்சுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் தண்ணி சாறு கழனி சாறு வச்சுருக்கேன். மணத்தக்காளி எல்லாருக்கும் கொஞ்சம் வயிறு புண்ணாக இருக்குன்றதுனால ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தது, தண்ணி மாறினது எல்லாம் ஒத்துக்கல. அதுக்காக வந்து நான் கழனி தண்ணியில் தண்ணி சாறுக்காக தான் இதை செய்கிறேன்.
நல்லா கிளறிட்டே வாங்க, அப்போ தான் உதிரும். எண்ணெய் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க, நமக்கு வெந்தோடனே உதிர்ந்துடும். பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்க்க மாட்டாங்க சில பேர். ஆனால் நான் கொஞ்சம் பூண்டு வெங்காயம் பெருங்காயம், ஏன்னா பருப்பு சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால டைஜஷனுக்காக அதெல்லாம் சேர்த்துருவேன். இது வந்து கொத்தரங்காய், அந்த மாதிரி கொத்தவரங்காய், பீன்ஸு, அவரைக்காய், நமக்கு பசங்க எதாவது சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற காயெல்லாம் நீங்கள் வந்து பருப்பு உசிலி நீர்க்காயை தவிர்த்து மற்ற எல்லா காயிலையுமே நீங்கள் செய்யலாம். இது பார்த்தாலே தெரியும் உதிர்ந்து வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் அடி பிடிக்காம கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உதிர்ந்து வந்துடும். இதுவே சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இறக்கி வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ வாழைப்பூ வெந்திருக்கும். இப்போ அடுத்து தாளிப்பு கொடுத்துடலாம். இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இது இந்த அளவு வெந்தால் போதும். ஏன்னா எண்ணெயில் வேற நம்ம வதக்கணும். அதனால் இதில் வந்து கடுகு போட்டுக்கணும். கடுகு வெடித்தோடனே உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு வெங்காயம் நான் எல்லாம் நைஸாக அரிஞ்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் நைஸாக அரிஞ்சுக்கோங்க.
எல்லாமே வதங்குறதுல தான் வேகணும். அதனால வந்து தண்ணிலாம் ஊற்ற போகிறது கிடையாது. அதனால நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. வதங்கிட்டு இப்போ வந்து வாழைப்பூ சேர்த்துக்கோங்க. இந்த வாழைப்பூக்கு தேவையான உப்பை போட்டுருங்க. ஏன்னா நம்ம பருப்புக்கு தான் போட்டோம், அதனால் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு சேர்த்துறாதீங்க. வாழைப்பூ வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம். அதனால வந்து பாருங்க நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த உசிலியை அதில் கொட்டணும். நல்லா அடுப்பில் அடுப்பை வந்து நல்லா மீடியமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே ஒன்று சேர்ந்து கிளறும் போது அடி பிடிக்காமல் உங்களுக்கு அடிகனமான பாத்திரமும் எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கான்னு. ஏன்னா நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடுவோம். இதில் வேணும்னா நீங்கள் புளிப்புக்கு வேணும்னா லெமன் கொஞ்சம் கொண்டு விட்டுக்கலாம் இறக்கிட்டோன்னே. வேண்டான்னு நினச்சிங்கன்னா இதோட அப்படியே எடுத்துக்கலாம். நான் புளிப்பு சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா லெமன் புளிச்சுக்கலாம். பாரு, உசிலி கொட்டினோன்னா கொஞ்சம் பிடிக்கும் எண்ணெய் சட்டியில். அதை வந்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் நமக்கு பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து கடலப்பருப்பு துவரம்பருப்பு நீங்கள் சேர்த்து ஊற வைக்கிறது டைமும் வாழைப்பூ அரியிற டைமும் தான். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு சீக்கிரம் ஆகிடும். வாழைப்பூ அரியறது தான். ஏன்னா பசங்க கூட்டுலாம் பண்ணால், நம்ம சேனலில் கூட்டுலாம் போட்டிருக்கேன் நான். வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ பொரியல் அதெல்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். இது வந்து உசிலி வந்து பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்க. Okay, thank you.